துணையாளரின் பணி. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். துணையாளருடைய பணி, ஆவியானுடைய பணி, குறிப்பாக அவர் கற்றுத்தரக்கூடியவராயிருக்கிறார். இறை வார்த்தையை போதிக்கப்படுகிற இறை வார்த்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். இரண்டாவது, பெற்றுத்தரக்கூடியவராயிருக்கிறார். கற்றுத்தருவர் மட்டுமல்ல, பெற்றுத்தருபவரும் ஆவியானவர். கலாத்தியர் 3:14 வாசிக்கிறோம், ஆபிரகாம் வழியாக கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை கிறிஸ்துவின் வழியாய் பெற்றுக்கொள்ள வாக்களிக்கப்பட்ட பரிசுத்தாவியை நம்பிக்கையின் வழியாய் பெற்றுக்கொள்ளும். ஆபிரகாம் வழியாக எப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பேன் கடவுள் சொன்னாரோ, அதை நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது அந்த நம்பிக்கையின் வழியாய் வருகிற பரிசுத்த ஆவியார் அதை நமக்கு கொடுக்கிறார். ஆக பெற்றுக் கொடுப்பவரும் பரிசுத்த ஆவியானவர். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, கற்றுக் கொடுப்பவர் மட்டுமல்ல, பெற்றுக் கொடுப்பவர் மட்டுமல்ல, தொடர்ந்து ஆண்டவர் சொன்னதையெல்லாம் நினைவூட்டுபவர் அவர். ஆண்டவர் தன் வாழுகிற நாட்களே எவற்றையெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாரோ, சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரோ, அதை மறுபடியும் நினைவூட்டுகிறவராயிருக்கிறவர் துணையாளர். எல்லாவற்றுக்கும் மேலாக யோவான் 16:13 வாசிப்பது போல நிறை வாழ்வை நோக்கி, நிறை உண்மை நோக்கி நம்மை வழிநடத்தக்கூடியவர், வழி நடத்தக்கூடியவர் துணையாளராகிய தூய ஆவியானவர். அவர் துணையோடு வாழ்வோம், தொடர்ந்து பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.